ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, விசேஷமாக இந்த நாளிலே கூட தேவ சமூகத்துக்குள்ளாய் நாம் சந்தித்துக் கொள்ளும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்தவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்கள் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, அருமையான ஜேசிஎஸ் மினிஸ்ட்ரி you YouTube நேயர்கள் மற்றும் ஜெப பங்காளர்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் மீண்டும் ஒரு விஷயம் நன்றி செலுத்துகிறேன். யோபின் புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். அதனால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு, தீமையானது தன் வாயை மூடும். அதனால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு. எதனால? அல்லேலூயா. எதனால? தேவ சமூகத்துக்குள்ளாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு எதனால் நம்பிக்கை, தரித்திரன் கூட ஒரு நம்பிக்கை வருகிறதுன்னு சொன்னால், ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதில் வாசிக்கிறோம். அவர் ஐஸ்வர்யவனாய் இருந்தும் நமக்காக, நம்முடைய தரித்திரருக்காக தரித்திரத்துக்காக அவர் தரித்திரராய் மாறினாராம். அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாறினோம், ஆக்கப்பட்டோம். ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் ஆக்கப்பட்டோம் அவருடைய தரித்திரத்தினாலே. அவர் ஐஸ்வர்யம் உள்ளவர் தான், ஆனால் நம்முடைய தரித்திரத்தினாலே அவர் ஐஸ்வர்யனாய் இருந்தும் தரித்திரராய் மாறினார். அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யங்களாய் மாக்கப்பட்டோம். அதனால் தரித்திரனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. இதனால் உனக்கு ஒரு நம்பிக்கை வர வேண்டும். என்னுடைய பாவங்களுக்காக, என்னுடைய மீறுதலுக்காக ஏசாயா ஐம்பத்தி மூன்றாவது அதிகாரத்திலே என் அன்பு தேவப்பிள்ளை மூன்றாவது வசனத்திலிருந்து ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் நமக்காக அடிக்கப்பட்டார், நமக்காக வாதிக்கப்பட்டார், நொறுக்கப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்டார். நாம கூட நம்ம முகத்தை திருப்பிக்கிட்டோம், அவரை பார்க்கல. என் அன்பு தேவப்பிள்ளையே, இன்றைக்கு ஆடுகளாய் இருக்கிற நாம் திரிந்து கொண்டிருக்கிறோம். அவரை பார்க்க முடியாமல், பார்க்க கூடாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கே பார்க்க முடியும்? என்னுடைய வீடு, என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு என்னப்படும். ஒரு மனுஷனை போய் வீட்டில் தான் அதிக நேரம் பார்க்க முடியும். அப்போ தான் ஃப்ரீயாக பேச முடியும். அப்போ தான் அவனோடு கூட என் அன்பு தெய்வ பிள்ளையை நம்முடைய காரியங்களை பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரு ஆஃபீஸில் போயிட்டோ, ஒரு வேலை ஸ்தலத்தில் போயிட்டோ ஒரு மனுஷனை பார்த்து பகிர்ந்து கொள்ள முடியாது. எங்கே போவோம்? வீட்டில் வந்து பேசுவோம் ஃப்ரீயாக அப்படின்னு சொல்லுவார்கள். அதே போல தான் சகல ஜனங்களுக்கு ஜெப வீடு என்னப்படுகிற கிறிஸ்துடைய சபைக்குள்ளாக, கர்த்தருடைய ஆலயத்துக்குள்ளாக நீ வரும்பொழுது அவரை பார்க்க முடியும், அவரோடு கூட பேச முடியும். ஆனால் நாமோ அவர் முகத்தை பார்க்காதபடி திருப்பி கொண்டு போகிறவர்களாக இருக்கிறோம்.
என் அன்பு தேவ பிள்ளையே, இன்றைக்கு இப்படிப்பட்ட தரித்திரமான ஆடுகள் திரிந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆடுகளைப் போல நம்ம திரிந்து கொண்டிருக்கிறோமா? அப்ப நம்முடைய தருத்தலையான வாழ்க்கையை அவர் பார்த்தார். ஐஸ்வர்யம் உள்ளவர் அவர் தரித்திரராய் மாறினார். அவருடைய தரித்திரத்தினாலே நாம் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் மாறினோம். தரித்திரனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, அதனால் ஒரு நம்பிக்கை உண்டு. இயேசு கிறிஸ்து நமக்காக தரித்திரராய் ஆனார். ஆகையால் அவருடைய தரித்திரத்தினாலே நான் ஐஸ்வர்யமுள்ளவனாய் இருப்பேன் என்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு என்று சொல்லி யோபு பக்தன் சொல்லுகிறான். பதினாலாவது அதிகாரத்தில் அதே யோபு சொல்லுகிறார், என் அன்பு தேவப்பிள்ளை, வெட்டப்பட்ட மரத்துக்கு கூட ஒரு நம்பிக்கை உண்டு என்று சொல்லி சாலமோன் ஞானி சொல்லுகிறார். இருபத்தி மூணு நீதிமொழிகள் இருபத்தி மூணு பதினெட்டிலே நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று சொல்லி. என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த சத்திய வசனமெல்லாம் நீ தருத்தலையா திரிந்து கொண்டிருக்கிற, அவரை பார்க்க முடியாதபடி முகத்தை மறைத்து கொண்டு ஓடுகிற உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார். உனக்கு எங்கே உன் நம்பிக்கை? எங்கே எங்கே போயிடுச்சு? எங்கே போயிடுச்சு? உனக்காக நான் தரித்திரனாய் மாறினேனே, நீ திரிந்து இருப்பதற்காகவா? அலைந்து திரிவதற்காகவா? இன்றைக்கு ஆலயத்துக்கு வராதபடி உலக பிரகாரமாய் ஓடுவதற்காகவா நான் தரித்திரனாய் மாறினேன் உனக்காக? என் தரித்திரத்தினாலே நீ ஐஸ்வர்யனாய் மாறுவே அப்படி என்று சொல்லி நான் வாக்கு கொடுத்தனே, அந்த வார்த்தை நிறைவேற வேண்டாமா? என் அன்பு தேவ பிள்ளையே, தேவனாகிய கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்லுகிறார், நம்பிக்கை இழந்து விடாதே. நீ தரித்திரமுள்ள மகனாய் மகளாய் இருந்தாலும் என் இடத்திற்கு வா, உன் தரித்திரம் ஐஸ்வர்யமாய் மாறும். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசுகிற வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தரித்திரனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு. உம்முடைய பிள்ளைகளாய் இருக்கிற நாங்கள் உம்மை ஆண்டவரை பார்க்கும் பொழுதெல்லாம் எங்கள் நம்பிக்கை ஒரு நாள் வீண் போகாது. கர்த்தர் எங்களுடைய நம்பிக்கையின்படியே ஆசீர்வதித்து எங்களை ஐஸ்வர்யமுள்ளவர்களாய் மாற்றும். எங்கள் தரித்திர நிலைமையை கர்த்தர் உடைத்து போடுவீராக, உடைத்து அப்புறப்படுத்துவீராக. இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். என் அன்பு தேவ பிள்ளையே, நீ கர்த்தருடைய முகத்தை பார். உன் தரித்திரம் சௌந்தரியம் உள்ளதாய், ஆசீர்வாதம் உள்ளதாய், ஐஸ்வர்யம் உள்ளதாய் மாறும், மாறும், மாறும். நம்பிக்கை வீண் போகாது. கர்த்தர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். Thank you Lord. நன்றி செலுத்துகிறோம். எல்லா தரித்திரத்தின் நிலைமையை கர்த்தர் மாற்றி உம்மை நோக்கி பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஐஸ்வர்யம் உள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுகிறார். இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தத்தை இந்த நாளில் பிறந்தநாள் திருமணம் கொண்டிருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஜெபங்க எனக்கு ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.